20,000 ரூபா காசு 5,000 ரூபா பொருளும் கொடுக்குறோம்னு சொன்னாங்க. அதை வந்து 10,000 ரூபா தான் கொடுத்தாங்க.
பொற்கிழி வழங்கிய உதயநிதி பாதியை அபேஸ் செய்த நிர்வாகிகள், புலம்பி தவிக்கும் மூத்த உறுப்பினர்கள். நிகழ்ச்சியில் எழுந்த குற்றச்சாட்டு, தலைமைக்கு தெரியாமல் தகிடுதத்தம்.
நீங்க எத்தனை வருஷமா இருக்கீங்க கட்சியில?
கலைஞர் காலத்தில் இருந்து.
தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் அக்கட்சியின் மூத்த உறுப்பினர்களுக்கு பொற்கிழி வழங்கி கௌரவித்து வருகிறது. இதன் ஒரு பகுதியாக திருப்பத்தூர் அருகே என் வைரவன்பட்டியில் திமுக சார்பில் கட்சியின் மூத்த உறுப்பினர்களுக்கு பொற்கிழி வழங்கும் விழா கடந்த பிப்ரவரி 17ஆம் தேதி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு அமைச்சர் உதயநிதி வருகை புரிந்து மூத்த உறுப்பினர்கள் 1500 பேருக்கு பொற்கிழி வழங்கி கௌரவித்தார். இந்த நிகழ்வில் வழங்கப்பட்ட பொற்கிழியானது 5000 ரூபாய் மதிப்புள்ள சேலை, வேட்டி, துண்டு, பை, வெள்ளி பதக்கம் ஆகியவற்றோடு 20,000 ரூபாய் ரொக்க பணம் வழங்கப்பட்டதாக தகவல் தெரிவிக்கப்பட்டது. கூட்ட நெரிசலை கருத்தில் கொண்டு நிகழ்வில் சிலருக்கு மட்டுமே பொற்கிளியில் வைத்து பணத்தை அமைச்சர் உதயநிதி வழங்கினார். மற்றவர்களுக்கு அந்தந்த பகுதிகளைச் சேர்ந்த நிர்வாகிகளே பணத்தை வழங்கினர். இதற்கிடையில் விழாவில் பேசிய அமைச்சர் உதயநிதி, மற்ற மாவட்டங்களில் பொற்கிழி வாங்கியோருக்கு ரொக்கமாக 10,000 ரூபாய் மட்டுமே வழங்கப்பட்டதாகவும், ஆனால் இங்குதான் 20,000 ரூபாய் ரொக்கமும் 5,000 ரூபாய் மதிப்பிலான பொருட்களும் வழங்கப்பட்டுள்ளது. மற்ற மாவட்டத்தினரும் இதனை முன்மாதிரியாக கொண்டு செயல்பட வேண்டும் என கூறி சிவகங்கை சுற்றுவட்டார கழக நிர்வாகிகளை புகழ்ந்து பேசியிருந்தார். இந்நிலையில் சிவகங்கை மாவட்டம் கண்ணன்குடி ஒன்றிய பகுதிகளைச் சேர்ந்த சிலருக்கு 8,500 ரூபாய் முதல் 10,000 ரூபாய் வரை மட்டுமே வழங்கியதாகவும், மீதியை நிர்வாகிகள் பதுக்கிக் கொண்டதாகவும் பொற்கிழி வாங்கிய மூத்த உறுப்பினர்கள் வேதனையோடு புகார் தெரிவித்தனர். இதேபோல் மாவட்டத்தில் பலருக்கும் அறிவித்தபடி ரொக்க பணம் கொடுக்கவில்லை என புகார் எழுந்தது. திமுக கட்சியின் தலைமைக்கே தெரியாமல் இப்படி கட்சிக்கு அவப்பெயரை ஏற்படுத்தும் நோக்கத்தில் சிலர் செயல்படுவதாக பொற்கிழியை பெற்றுக்கொண்ட மூத்த உறுப்பினர்கள் சிலர் குற்றம் சாட்டினர். உடனே திமுக கட்சியின் தலைமை பொற்கிழி வழங்கும் விவகாரத்தில் தலையிட்டு நிகழ்வை முறைப்படுத்த வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். இதையடுத்து பேசிய பொற்கிழியை பெற்றுக்கொண்ட சித்தானூர் சீனிவாசன், புலக்காடு நடராஜன் ஆகியோர், நாங்கள் 30 ஆண்டுகளுக்கும் மேலாக திமுகவில் உள்ளோம். ஒன்றிய செயலாளர்கள் தான் எங்களை அழைத்துச் சென்றனர். விழாவில் பேசிய உதயநிதி ஐயா 20,000 ரூபாய் காசும் 5,000 ரூபாய் பொருட்களும் கொடுப்பதாக சொன்னாங்க. சொன்ன மாதிரியே பையை கொடுத்துட்டாங்க. ஆனால் அடுத்த நாள் தான் காசு எங்க பகுதி நிர்வாகி மூலம் எங்கள் கைக்கு வந்தது. அதுவும் குறைந்தே இருந்தது. எங்களை கௌரவப்படுத்தும் விதமாக 20,000 ரூபாய் ரொக்கத்துடன் பொற்கிழி தருவதாக கூறினர். ஆனால் பகுதி திமுக நிர்வாகிகள் எங்களிடம் 10,000 ரூபாய் முதல் 11,500 ரூபாய் வரை குறைத்து கொடுத்தனர்.
இதே போன்று பலரிடமும் பணத்தை குறைத்தே கொடுத்துள்ளனர். கட்சியின் மூத்த நிர்வாகிகள் என்பதால் எங்களுக்கு பொற்கிழி விவகாரத்தில் நடந்ததை தலைமைக்கு தெரிவிக்க நினைக்கிறோம். கட்சியின் தலைமை மற்ற இடங்களில் பொற்கிழி வழங்கும் பொழுது இதுபோல் நடக்காமல் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும். இதுபோல கட்சிக்கு அவப்பெயர் ஏற்படுத்தும் நிர்வாகிகள் மீது தலைமை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மனமுடைந்து கோரிக்கை முன்வைத்தனர். திருப்பத்தூர் அருகே பொற்கிழி வழங்கிய விவகாரத்தில் ரொக்கத்தொகை குறைத்து வழங்கியிருப்பதாக மூத்த உறுப்பினர்களை புகார் தெரிவித்திருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
நான் வந்து மூத்த முன்னோடி. என் பேர் நடராஜன். நடராஜன்ங்கிறது கண்ணங்குடி ஒன்றியம், களத்தூர் பஞ்சாயத்து, குடிக்காடு, ஊர் குடிக்காடு. இதுக்கு இந்த பொற்கிழிங்க வளர்க்குறதுக்காக எங்களை வைரம்படி கூட்டிகிட்டு போனாங்க. வாரம் சொல்லி யார் ஒன்றிய செயலாளர் கூட்டிகிட்டு போனாங்க. கூட்டிகிட்டு போனது நாங்கள் காரைக்குடி நாங்கள் போனோம். அதிலேருந்து கூட்டிகிட்டு போனாங்க. அங்கிட்டு கூட்டிகிட்டு போய் ஒரு பை, இந்த பை, இந்த ஒரு சேலை, ஒரு வேட்டி, ஒரு பேக்கு, ஒரு துண்டு, இந்த பை, டாலர் இது எல்லாமே கொடுத்தாங்க. அங்கே அவங்க ஐயா சொன்னது என்னன்னு கேட்டால், உதயநிதி ஐயா சொன்னது 20,000 ரூபா காசு, 5,000 ரூபா பொருளும் கொடுக்குறோம்னு சொன்னாங்க. அது மாதிரி பையை கொடுத்து விட்டாங்க. 20,000 ரூபா காசு கொடுக்குறோம்னு சொன்னாங்க. அதை வந்து 10,000 ரூபா தான் கொடுத்தாங்க. கொடுத்ததில் மக்கா நாள் கொண்டாந்து எங்களுக்கு 10,000 ரூபா கொடுத்தாங்க. ஆனால் அங்கேயே சொன்னது வந்து 20,000 ரூபா, 10,000 ரூபா கொடுக்கல. அது வந்து எங்களுக்கு வந்து நாங்கள் இவ்வளோ நாளாக கட்சியில் இருந்தோம் அப்படிங்கிறதுனால வந்து எங்களுக்கு கொடுத்த காசை வந்து இது கொடுக்கலைங்கிறது கொஞ்சம் மேல்மட்டத்தில் வேணும் அப்படின்னு நாங்கள் தெரிவிக்கிறோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.